கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான ராதா பாலாமணி டிராபி கோ கோ போட்டியில் எழுபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை வித்யா மந்திர் மெட்ரிக் பள்ளி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட கோகோ அசோசியேஷன் ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆகியோர் இணைந்து மாவட்ட அளவிலான ராதா பாலாமணி டிராபி கோகோ சாம்பியன்ஷிப் போட்டி தொட்டிப்பாளையம் பிரிவில் உள்ள வித்யா மந்திர் மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சப் ஜூனியர் மற்றும் ஜூனியர் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இதில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் தனி அணிகளாக விளையாடினர். போட்டிகளில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக போட்டிகளை பள்ளியின் தாளாளர் பிரதேவ் ஆதிவேல், கோயம்புத்தூர் மாவட்ட கோகோ ஆண்கள் மற்றும் பெண்கள் அசோசியேஷன் செயலாளர் சிவகுமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். நாக் அவுட் போட்டிகளாக நடைபெற்ற போட்டிகளில் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட மாணவர் பிரிவில் எம்டிஎன் பள்ளி முதலிடத்தையும் கோவை வித்யா மந்திர் இரண்டாம் இடத்தையும் பிடித்தன. மாணவியர் பிரிவில் எம்டிஎன் முதல் இடத்தை பிடித்தது. பதினாலு வயதுக்குட்பட்ட மாணவர் பிரிவில் எம்டிஎன் முதல் இடத்தையும் மாணவியர் பிரிவில் டிஎன்ஜிஆர் பள்ளி முதலிடம் பிடித்தது. தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அன்பார்ந்த பத்திரிகையாளர் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் அவினாஷ் ரோட்டில் இருக்கிற நம்ம ஸ்கூலில் under twelve and under fourteen கேட்டகிரிக்காக கொக்கோ விளையாட்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்தில் அறுபத்தி நாலு டீம் இந்த டோர்னமெண்ட்டுக்கு பங்கேற்றிருக்காங்க. அதாவது the right age for starting any sport எயிட்டுன்னு சொல்லுவாங்க. எட்டு வயசுலேருந்து ஒரு குழந்தை ஸ்போர்ட்ஸில் அஜிலிட்டியாக ஃபிட்னஸாக இருந்தால் தான் அவன் மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக ஒரு.